ஸ்ரீ சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி கி ஜெய். ஜானகீகாந்த ஸ்மரணே ஜெய் ஜெய் ராம ராமா. அஸ்மத் சர்வ குருப்யோ நமஹ. நமஸ்காரம். வால்மீகி முனிவர் நாரதர் சொன்னதை கேட்டு சிந்தித்து பிறகு பிரம்மா வந்து சொன்னது போல தான் பார்த்த அனைத்தையும் தானாகவே அந்த வால்மீகி ராமச்சரித்திரத்தை தெரிந்து கொண்டார். தெரிந்து கொண்டு அதை இயற்றுவதற்கு சித்தமானார், தயாரானார். அந்த பகவானான அந்த முனிவர் நாரதர் முன்னாடி என்ன சொன்னாரோ அந்த ராமரால் சொல்லப்பட்டது. எப்படி? ராமரது ஜனனத்தையும் வீரியத்தையும் அன்பையும் பொறுமையையும் சௌமியத்தையும் விஸ்வாமித்திரரோடு சேர்ந்ததில் கேட்டறிந்த அபூர்வமான கதைகளையும் வில் முறிந்ததையும் ஜானகியின் விவாகத்தையும் பரசுராமரோடு நடந்த சம்வாதத்தையும் அதுபோல தசரத குணங்களையும் ராமரது பட்டாபிஷேக எத்தனத்தையும் கைகேயின் கெடுமதியையும் பட்டாபிஷேகத்தின் தடங்களையும் ராமர் தேசத்திலிருந்து வெளியேறுவதையும் அரசன் சோகத்தினால் புலம்பி பரலோகம் அடைந்ததையும் ஜனங்களுடைய துயரத்தையும் ஜனங்களை திருப்பி அனுப்புவதையும் வேடுவ மன்னனோடு நடைபெற்ற சம்பாஷணையையும் கங்கையை தாண்டுதலையும் பரத்வாஜரை தரிசனம் செய்ததையும் அவருடைய நியமனத்தால் சித்திரக்கூடத்தை அடைந்து அங்கே பர்ணசாலை நிர்மாணம் செய்ததையும் பர்ணசாலையில் உட்பிரவேசித்ததையும் பரதரது வரவையும் அங்கே தந்தைக்கு தர்ப்பணம் செய்தலையும் பாதுகைகளுடைய பட்டாபிஷேகத்தையும் பரதன் நந்தி கிராமத்தில் வசித்தலையும் அனுசூயையை பார்த்ததையும் அந்த அம்மாள் சந்தனம் கொடுத்ததையும் அதன் பிறகு அவ்வாறே தண்டகாரண்யத்துக்கு செல்லுதல், விராதனது வதம், சரபங்கரனை காணுதல், சுதீஷ்ணரோடு பேசியது, அகஸ்தியருடைய தரிசனத்தையும் ஜடாயுவை பார்த்ததையும் சூர்பனகையின் சம்வாதத்தையும் அவளை அங்கபங்கப்படுத்தியதையும் கரன் திரிசிரஸ் இவர்களுடைய வதத்தையும் மாரீச்சனுடைய வதத்தையும் சீதை காணாமல் போனதையும் ராகவரது துயரத்தையும் ஜடாயுவின் வதம், கபந்தனது தரிசனத்தையும் சபரி என்னும் பக்தையுடைய தரிசனத்தையும் பம்பா நதியை பார்த்ததையும் பம்பா நதியின் கரையில் ராமர் புலம்பி அழுததையும் அனுமாருடைய சந்திப்பையும் ரிஷ்யமூக பர்வதத்திற்கு சென்றதையும் சுக்ரீவனோடு சேர்ந்ததையும் அவனுக்கு நம்பிக்கை உண்டாகும்படி சத்தியம் செய்து கொடுத்ததையும் வாலி சுக்ரீவன் யுத்தத்தையும் வாலி வதத்தையும் தாரையின் புலம்பலையும் சுக்ரீவனுக்கு ராஜ்யமளித்ததையும் மழைக்காலத்தில் வசித்ததையும் ராமரது கோபத்தையும் வானர சைன்யங்களில் சேர்க்கையும் சுக்ரீவன் பூமியின் அமைப்பை கூறியதையும் நான்கு திசைகளிலும் வானர்கள் போவதையும் அவர்கள் மலைமேல் ஏறியதையும் ரிஷபர்வத்தின் சுரங்கத்தை பார்த்ததும், வானரர்கள் மரணத்திற்காக ஆகாரமில்லாமல் விரதம் பூண்டதையும், சம்பாதியின் தரிசனத்தையும், அதுவாறே ஹனுமார் சமுத்திரம் தாண்டுதல், சமுத்திரராஜனது வார்த்தையினால் ஹனுமார் மைனாக பர்வதத்தை கண்டதையும், ராட்சசியின் மிரட்டலையும், நிழலின் பிடிப்பின் அனுபவத்தையும், சிம்மிகையின் வதத்தையும், இலங்கையில் மலைய பர்வதத்தின் தரிசனத்தையும், அனுமார் லங்கையை இரவில் அடைந்ததும், தனியாக ஆலோசனை செய்தது, புஷ்பக விமானத்தை காணுதல், ராவணனது அந்தப்புறத்தை காண்பதையும், கள் குடிக்கும் இடத்திற்கு போனதையும், அசோகவனத்திலே ராட்சசிகள் மிரட்டல்களை பார்த்ததும், திரிஜடையின் கனவை கேட்டதையும், சீதையை காணுதலையும், உள்ளபடி தெரிந்து கொள்ள விஷயங்கள் எடுத்துரைத்தலையும், ராவணனை காணுதலையும், அவனது எண்ணத்தை தெரிந்து கொண்டதையும், சீதையுடன் பேசியதையும், சீதை சூடாமணி கொடுத்ததையும், அசோகவனத்தை அழித்ததையும், ராட்சசிகள் ஓடினதையும், ராவணனது கிங்கரர்களால் வதைக்கப்பட்டதையும், அனுமார் கட்டுண்டதையும், பிறகு அவர் லங்கையை கொளுத்தி கர்ஜனை செய்ததையும், பின்னர் ஹனுமார் கடலை தாண்டி திரும்பியதையும், மதுவனத்தை அழித்ததையும், ராகவர் தேர்தல் அடைவதையும், அது போன்றே சேனைகள் புறப்படுவது, சமுத்திரராஜன் வருகை, விபீஷணருடன் சேர்க்கை, நளனால் அணை கட்டப்படுவதை, கடலை தாண்டுவதை, இரவில் லங்கையை முற்றுகை போட்டது, கும்பகர்ணன் வந்ததையும், வதைக்கு அவனை வதைப்பதற்கு விபீஷணன் உபாயம் எடுத்துரைத்ததையும், பிறகு மேகநாதனுடைய வதம், ராவணனுடைய அழிவையும், விபீஷணன் பட்டாபிஷேகத்தையும், சீதையை அடைதலையும், புஷ்பக விமானத்தில் ஏறியதையும், அயோத்தியை அடைந்ததையும், பரதனது சந்திப்பையும், ஸ்ரீராமரது பட்டாபிஷேகத்தையும், வானர சைன்யங்களை திருப்பி அனுப்பிவிடுவதையும், தனது ராஜ்யத்தில் சுகமாக இருத்தலையும், சீதையை விட்டு அகன்றதையும், இவை எல்லாவற்றையும் வால்மீகி முனிவர் இயற்றினார். வால்மீகி முனிவர் ராமரது கதையில் இதுவரைக்கும் சீதையை விட்டு அகன்றது வரைக்கும் வராதது, சம்பவிக்காதது எதெல்லாம் இருந்ததோ அவை எல்லாவற்றையும் உத்தரகாண்டத்தில் செய்தருளிவிட்டார். இப்போ இந்த சொற்சுவை பொருட்சுவை கொண்ட ராமர் சரித்திரம் அதை பெருமுயற்சியோடு கூடிய அந்த வால்மீகி முனிவர் இயற்றிவிட்டார். 500 சர்க்கங்கள் கொண்ட 6 காண்டங்களையும், பின்பு உத்தரகாண்டம் 24,000 ஸ்லோகங்களோடு அதை செய்து முடித்தார். இவ்வாறு செய்து முடித்த உடனே அந்த முனிவருக்கு ஒரு கவலை வந்துடுத்து. எவன் இதை உலகத்திலே பிரசங்கிக்கப் போகிறான் என கவலை வந்து விட்டது. யார் இதை உலகத்தில் எடுத்து சொல்ல உபன்யாசம் பண்ண போறான்னு கவலை வந்துடுத்து. அப்போது இந்த மாதிரி சிந்தித்து கொண்டிருக்கிற அந்த முனிவரை ரிஷிவேடம் பூண்டிருக்கா அந்த குஷன் லவன் 2 பேர் அடைந்து அவரோட பாதங்களை பற்றி வணங்குறா.
அவர் திருவடிகளில் விழுந்து சேவிக்கிறார். முனிவரும் இந்த தர்மமறிந்த இளவரசர்கள் நல்ல சரீரம் உள்ளவர்களாகவும் ஆசிரமவாசிகளாகவும் இருக்கா. அந்த ரெண்டு பேர்களையும் அப்போ பார்த்தார். அவ ரெண்டு பேரும் வேதங்களில் தேர்ச்சி பெற்றிருக்கா. வேதங்களோட விளக்கத்தை சொல்லும் போட்டு கட்டளையிட்டார். அதற்கு பின்ன அந்த முனிவர் அந்த பெருசாக இருக்கிற அந்த ராமச்சரிதத்தையும் புலஸ்திய வம்சத்தில் உண்டான ராவணனது வதத்தையும் ஒரு காவியமாக மொழிந்தார். படிக்கிறதுலையும் பாடுறதுலையும் மதுரமானது. திருத்தம், மத்தியம், விளம்பம், அதாவது இறந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம், மூன்று பிரமாணங்களோடு கூடியதாகவும் 7 ஜாதிகளால் கட்டப்பட்ட வீணை தந்தில தாளத்தோடு கூடியதாகவும் ஹாஸ்யம், ஸ்ருங்காரம், கருணம், வீரம், ரௌத்ரம், பயானகம், பீபத்சம் இந்த ரசங்களோடு கூடின இந்த காவியத்தை அந்த லவகுஷர் இரண்டு பேர்களும் பாடினார்கள். அந்த ரெண்டு சகோதரர்களும் சங்கீத சாஸ்திரத்தோட மர்மத்தை அறிந்தவர்கள். எப்பொழுதுமே இந்த தெரிந்தது, புரிந்தது, அறிந்தது என்பதுக்கு நிறைய விளக்கம் இருக்குது. இந்த அறிந்ததுன்றது தான் உயர்ந்தது. எல்லாருக்கும் எல்லாம் தெரியும், சிலருக்கு புரியும், அறிந்தது சில பேர் தான். இதை பற்றி விளக்கத்தை பின்னாடி பார்க்கலாம். மந்திரம், மத்தியமம், தாரம் என்ற இந்த இசை வகைகள் எல்லாம் நல்லா ஆராய்ச்சி பண்ணினவா அந்த லவகுச்சாள். நல்ல இனிமையான சாரீரம் அவளுக்கு இருக்குது. கந்தர்வர்களைப் போல நல்ல அழகான உருவம் படைத்தவர்கள். உருவத்திலும் அழகிலும் சிறந்து இருக்கிற அவ ரொம்ப இனிமையாக பேசக்கூடியவர்கள். ஒரு உருவத்திலேருந்து, ஒரு அச்சிலேருந்து ரெண்டு பிம்பங்கள் உருவாக்கப்பட்டது போல ராமரோட தேகத்திலேருந்து தனியாக பிரிக்கப்பட்டு ஜனித்தவர்களாக இருக்கா. அந்த ராமச்சரித்தத்தை வால்மீகி முனிவர் ஒரு காவியமாக தந்தார். அது இந்த சங்கீதத்துக்கு தேவையான குணங்கள் எல்லாவற்றையும் கொண்டதாக இருந்தது. இந்த ராஜகுமாரர்கள் ரெண்டு பேரும் தர்மத்தோடு கூடினவர்கள். தர்மத்தோடு கூடின அந்த காவியத்தை தங்களுடைய வாக்குக்கு சுவாதீனமாக பண்கொண்டு முதல்ல செய்து கொண்டார்கள். அதற் பிறகு தத்துவங்களை எல்லாம் தெரிந்து கொண்டார்கள். முனிவர்களோடவும் சாதுக்களான பிராமணர்கள் நிறைந்த சபையில் முனிவர் எப்படி சொல்லி கொடுத்தாரோ அப்படி பாடினார்கள். அந்த மாதிரி முனிவர்கள் நிறைந்த சபையில், பிராமணர்கள் நிறைந்த சபையிலெல்லாம் வால்மீகி முனிவர் எவ்வாறு சொல்லி கொடுத்தாரோ அந்த மாதிரி பாடிட்டு இருக்கா. ஒரு சமயம் முனிவர்கள்லாம் பக்கத்தில் இருந்துட்டு இருக்கும்போது இந்த காவியத்தை பாடினார்கள் லவகுச்சா. அப்போ அந்த முனிவர்கள் ஆனந்த கண்ணீர் பெருக்கிறா. பார்த்து அந்த ரெண்டு பேர்களையும் பார்த்து ரொம்ப நல்லது, ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறா. அந்த குச்சன் லவன் இவா ரெண்டு பேரையும் புகழறா.
இந்த ஸ்லோகங்கள் பாட்டாக பாடுறது எப்படி ஒரு இனிமையாக இருக்குது அப்படின்னு அந்த இனிமையை ஆச்சரியத்தோடு அனுபவிக்கிறார். வெகு காலத்திற்கு முன்னாடி, நீண்ட காலத்துக்கு முன்னாடி நடைபெற்ற நிகழ்ச்சிகள் எல்லாம் அந்த பாட்டை கேட்கும்போது இப்போ நேரில் நடக்கிறது போல காணப்பட்டுதான். ஒன்றா இருக்கிற அந்த ரெண்டு பேருடைய கதையோட உட்கரித்த நன்கு அறிந்து ராகத்தோடும் ஸ்வரத்தோடும் இனிமையாக பாடுறா. இந்த ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கா, கதையோட உட்கருத்தை நன்னா தெரிஞ்சுட்டு இருக்கா. அறிந்தா, தெரிந்துன்னு போடல, புரிந்துன்னு போடல, அறிந்துன்னு போட்ட வார்த்தையை பார்க்கணும். ராகத்தோடும் ஸ்வரத்தோடும் இனிமையாக பாடுறா. மகாத்மாக்கள் முனிவர் அவள்னா அவளை சன்மானம் பண்ணுறா. அவளுக்கு முனிவர்கள்லாம் என்ன கொடுப்பா? ஒரு முனிவர் அவர்களுக்கு தண்ணீர் பாத்திரத்தை கொடுக்குறா. இப்போது நன்னா பிரசங்கம் பண்ணுறா, நன்னா பாடுவாளுக்கு விருதுகள் கொடுக்குறா. இந்த காலத்து தற்காலத்துக்கு தகுந்த மாதிரி அவளுக்கு பலவிதமானதெல்லாம் கொடுக்குறா இல்லையோ, அந்த மாதிரி ஒரு முனிவர் அவளுக்கு தண்ணீர் பாத்திரம் கொடுக்குறார். இன்னொருத்தர் அவளுக்கு மரவரிகளை கொடுத்தார். நம்ம உடை போட்டுக்கிற மாதிரி வேஷ்டி கொடுக்குற மாதிரின்னு வச்சுக்கோங்க. இன்னொருத்தர் கிருஷ்ணாஜினம், பிரம்மச்சாரிகள்னால் கிருஷ்ணாஜினம், அதாவது மாந்தோலை தரித்து கொள்ளணும், அந்த மாந்தோலை கொடுக்குறா. யக்ஞோபவீதத்தை கொடுக்குறா. இன்னொருத்தர் கமண்டலு கொடுக்குறார். இன்னொருத்தர் மௌஞ்சியை கொடுக்குறார். இன்னொருத்தர் உட்காரத்துக்கு ஆசன பீடம் கொடுக்குறார். ஒருத்தர் கோடாரியை கொடுக்குறார். காட்டில் அவ கையில் வச்சுப்பா இந்த செடி கடியெல்லாம் வெட்டுறதுக்கு. ஒருத்தர் காஷாய வஸ்திரத்தை கொடுக்குறார். ஒருத்தர் மரவரியை கொடுக்குறார். ஒருத்தர் சடமுடியும் நூலையும் கொடுக்குறார். ஒருத்தர் விறகு கட்டுற கயிற்றை கொடுக்குறார். ஒருத்தர் யாக பாண்டம் கொடுக்குறார். ஒருத்தர் விறகு கட்டையை கொடுக்குறார். ஒருத்தர் அத்தி மரத்தினால் பண்ண ஆசனப்படத்தை கொடுக்குறார். கொஞ்சம் பேர் ஆசீர்வாதம் பண்ணுறா. சில மகர்ஷிகள்லாம் சந்தோஷப்பட்டு தீர்காயுஷோடு இருங்கோன்னு உறக்க சப்தமாக ஆசீர்வாதம் பண்ணுறா. முனிவர்கள்லாம் சாமகானம் சொல்கிறவா, வரங்களை கொடுக்குறா. கவிகளில் சிறந்த இந்த காவிய கீதத்தை வீதிகளிலும் ராஜமார்க்கங்களிலும் அந்த பாடின்னு இருக்கா அந்த ரெண்டு பேரும். அப்போ ஒரு சமயம் ராமர் அதை பார்க்கிறார். அந்த குச்சன் லவன் ரெண்டு பேரும் சகோதரர்கள். அவர்களை ராமர் தன்னோட மாளிகைக்கு அழைத்து வந்து உபசாரம் பண்ணுறார். சிம்மாசனத்தில் உட்கார்ந்து கொண்டிருப்பவரும் மந்திரிகள் தமது சகோதரர்கள் இவர்களோடு சூழப்பெற்றவரும் யாக தீட்சை கொண்டிருப்பவருமான அந்த ராமர் அழகிய உருவத்தோடு இருக்கிற இந்த ரெண்டு பேரையும் பார்த்து, லக்ஷ்மணர் சத்ருக்னர், பரதர் சத்ருக்னர், இந்த மூணு பேரையும் பார்த்து இவா பாடுற இந்த விசித்திரமான பொருள் அமைந்த சரித்திரத்தை கவனமாக கேளுங்கோள் என்று சொல்கிறார். அதுக்கப்புறம் பாடுற அந்த ரெண்டு பேரையும் பார்த்து அவர்களை சந்தோஷப்படுத்துகிறவராக உற்சாகமான வார்த்தைகள்லாம் சொல்கிறார். அதெல்லாம் கேட்ட உடனே அந்த லவகுச்சாளுக்கு இன்னும் ரொம்ப மதுரமான ராகத்தோடு கூடிய நீண்ட ஆலோபனத்தோடு இருக்க வீணத்தந்தியோட தாளத்தோடு ஒத்து போகிற அர்த்தத்தை விளங்கக்கூடியதாகவும் பாடுறார்கள்.
அது காதுக்கு இனிமையாகவும் மனத்தையும் ஹிருதத்தையும் தொட்டு சந்தோஷப்படுத்துறதா விளங்குறது. அப்போது ஸ்ரீராமர் சொல்கிறார், இந்த குச்சன் லவன் இவா ரெண்டு பேரும் பெருந்தவம் கொண்ட முனிவர்களாக இருக்கிறார்களே, மேலும் எனக்கே நன்மையை தருகின்ற சரித்திரமாக இது அமைந்திருக்கு, நீங்கள் எல்லாரும் இதை கேளுங்கள் என்று சொல்கிறார். ராமரோட வார்த்தையில் உற்சாகம் கொண்ட உடனே அவர்கள் மார்க்க விதானம் அப்படிங்கிற ஒரு சங்கீத லட்சணத்தோடு பாடுறா. அதனால் இன்னும் கேட்க வேண்டும் என்ற விருப்பத்தோடு ராமர் சபையை அடைந்தவராக இருக்கிறார். அந்த சபையில் ராமர் வந்து எல்லாரும் சூழ அமர்ந்திருக்கிறார். மார்க்க விதானம் என்ற சங்கீத லட்சணத்தோடு பாடப்படுகின்ற அந்த ராமச்சரித்திரத்தை கேட்பது எனக்கே உற்சாகமாக இருக்குன்னு ரொம்ப உற்சாகத்தோடு ராமர் வந்து சொல்கிறார். எல்லாருக்கும் அது மகா உற்சாகத்தை கொடுக்கறது. அந்த இடத்துல அயோத்தி வர்ணையிலேருந்து ராமாயண கதை இங்கேருந்து ஆரம்பம். சுருக்கமாக முதல் 5 சர்க்கங்களில் வால்மீகி எல்லாத்தையும் சொல்லிட்டார். இப்போ வந்து பூரணமாக விளக்கம். முதல்ல வந்து அயோத்தி வர்ணனையில் ஆரம்பிக்கிறது சர்க்கம் 5 பாலகாண்டத்துலேருந்து தொடர்ந்து நாம் ராமக்கதையை அனுபவிப்போம். இந்த இடத்துல வந்து இந்த புரிந்து அறிந்து தெரிந்து புரிந்து அறிந்துன்னு பார்த்தோம். தெரிந்துங்கிறது வந்து எல்லாருக்கும் எதை கேட்டால் அதான் எனக்கு தெரியுமே, நம்ம இந்த சினிமாவில் கூட பார்த்துருக்கோம், இதை எப்படி பண்ணணும் அதான் எனக்கு தெரியுமே அப்படின்னு இந்த வேடிக்கையாக சொல்கிறது உண்டு. புரிந்தது ஏதோ கொஞ்சம் புரிந்தது போல் இருக்குது அப்படிம்பா. அறிந்ததுன்றது என்னென்னா அதை வந்து நன்றாக தெரிந்து அதை நடைமுறைப்படுத்துவது மற்றவர்கள் சொல்வது. இந்த அறிந்துங்கிறது வந்து அதனுடைய நுண்ணறிவை, அதனுடைய சூக்ஷ்மங்கள், அந்த சூக்ஷ்மங்களை தெரிந்து கொள்வது என்ற அர்த்தம். அந்த அதுக்கு மேலே வார்த்தையால் சொல்ல முடியாது அந்த அறிந்து கொள்வதுங்கிறது என்ன அப்படிங்கிறது. இப்போது ஒரு குலோப் ஜாமுன் சாப்பிட்டோன்னா குலோப் ஜாமுனுடைய ருச்சி இப்படி இருக்குன்னு சொல்லலாம். அது வந்து அறிந்தவர்களுக்கு தெரியும். குலோப் ஜாமுன் வந்து இனிப்பார் குலோப் ஜாமுனுடைய ருச்சின்னு சொன்னால் அது தெரியும். குலோப் ஜாமுனுடைய ருசின்னு சொல்கிறான்றது குலோப் ஜாமுனுடைய ருசி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறான்றது புரியும். ஆனால் அதை அனுபவித்தவர்களுக்கு தான் அது வந்து அறிந்து, குலோப் ஜாமுனுடைய ருச்சியை அறிந்தவர்களுக்கு தான் அந்த உடனே என்னன்றது விளங்கும். அந்த மாதிரி இந்த அறிந்து கொள்வது என்பது அப்படி அறிந்து இவர்கள் செய்கிறார்கள்னு சொல்லியிருக்கா. இந்த இடத்துல ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு கதையை சொல்லுவாள். அது இந்த இடத்துக்கு கொஞ்சம் ஒத்து வரும். அதாவது அவருக்கு ராமாயணம் சொல்லிகிட்டு இருக்கார், பகவத்கீதை பிரச்சாரம் சொல்லி உபன்யாசம் பண்ணிட்டு இருக்கார். ஒரு கிராமத்தான் வந்து உட்காருவான், நான் விவசாயி, அந்த பையெல்லாம் வச்சுட்டு அழுக்கு வேஷ்டியெல்லாம் சட்டை கட்டு ஒரு மூலையில் உட்காந்துட்டு இருப்பான். பண்டிதர்கள் படித்தவர்கள்லாம் உட்காந்துருக்கா. இவர் சொல்லிகிட்டு இருக்கா. 4 நாள் ஆச்சு, 5 நாள் ஆச்சு. அவன் எப்போதும் முன்னால் வந்து உட்கார சொல்லுவார் ராம பரமஹம்சர். அவன் முன்னாடி வந்து உட்காருவானான்.
இவாள்லாம் வந்து என்ன இவனுக்கு பிராதானியம், இவனுக்கு என்ன அழுக்காக இருக்கான், இவனை போய் என்னமோ அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு அசூயை அவன் மேலே. பரமஹம்சர் இது மாதிரி இவனுக்கு மரியாதை கொடுக்குறாரே அப்படின்னு. 5 நாளாச்சு. பரமஹம்சர் பார்த்தார், இவனுடைய மேல்நிலையை உயர்நிலையை எல்லாருக்கும் தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லி அவனை கிட்ட கூப்பிட்டாரான். இங்கே வாப்பா அப்படின்னா வந்து வணங்கினான். அவன் வருவான், சேவிப்பான், உட்காந்து ஒன்றும் சொல்ல மாட்டான், அப்படியே உட்காண்டிருப்பான். முடிஞ்ச உடனே சேவிப்பான், எழுந்து போயிடுவான். இங்கே வாப்பான்னு கூப்பிட்டார். கிட்ட வந்தான். ஐயா எப்பா நீ தினம் வரியானோ? தினம் வரேன். நான் பகவத்கீதை உபன்யாசம் பண்ணுறேன், உனக்கு எதான் புரியறதோ? ஒன்றும் புரியலைங்க. அப்படின்னு. ஏன் உனக்கு புரியல? அப்போ ஏன் நீ தினம் வர அப்படின்னா, அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, நான் வரேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்க? கிருஷ்ணன் வந்தான், எல்லாரும் கூடியிருக்கா, போர் நடக்க போகிறது, அர்ஜுனன் நிற்கிறான், நான் போர் பண்ண மாட்டேங்கிறான், உடனே தேரை விட்டு இறங்குறான், அதுக்கு கிருஷ்ணன் வந்து அவனுக்கு உபதேசம் பண்ணுறான்னு சொல்கிறீங்களே, இது காதில் விழுந்தோடனே எனக்கு அங்கே அதை நடக்கிறது அப்படியே தெரியறது, வேறு ஒன்றும் தெரியல, நான் அதில் லயிச்சு போயிடுறேன் அப்படின்னு நானும். என்ன ஒரு உயர்ந்தது, அந்த நடக்கிற காட்சியெல்லாம் அப்படியே கண்ணுக்கு தெரியுது. அந்த மாதிரி தான் வால்மீகிக்கு எல்லாம் தெரிந்தது. லவகுச்சர்களும் அதை தெரிந்து இல்லை, புரிந்து இல்லை, அறிந்து பாடியிருக்கிறார்கள். அதனால தான் ராமாயணத்துக்கு அவ்வளோ ஒரு ஏற்றம். ஸ்ரீ சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி கி ஜெய். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய் ஜெய் ராம ராமா.